பெண்ணை இல்லத்தை பொறுத்தவரை ஆள்பவள் அவள் என்று முதலிடத்தை கொடுத்திருக்கக்கூடிய நிலை இப்பொழுது இல்லை என்று தான் சொல்ல முடியும். நீங்கள் அதாவது புறச்சமூகத்திலும் சரி, அகவயப்பட்ட உணர்வு நிலையிலும் சரி, ஒரு பெண் பெரிதாக இன்றைக்கு போற்றப்படவில்லை. நான் என்ன முதலில் சொல்கிறேன், பெண் மக்களுக்கு நான் சொல்லக்கூடியது ஒன்றுதான். தன்னை ஒரு தாயாகவும் ஒரு மகளாகவும் ஒரு சகோதரியாகவும் பாவித்தே பழக்கப்பட்ட பாரம்பரிய அடிமைகளாக மாறிவிட்டார். ஒரு பெண் என்றால் அவள் தாய் நிலையில் இருப்பவள், மகளாக இருப்பவள், சகோதரியாக இருப்பவள். இந்த மூன்று நிலைகளில் மட்டுமே இருப்பது என்பது பரம்பரை பரம்பரையாக வந்து சேர்ந்த கருத்தியல் ரீதியான ஓர் அடிமைத்தனம் என்று தான் நான் நினைக்கிறேன்.